ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். மார்ச் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது நெல்லை பேராசிரியர் தேர்வு. பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரி பேராசிரியர் விமலா சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. என்ற ஆண்கள் என்ற மலையாள நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பிற்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட உள்ளது. சரிங்களா? இந்த மொ- மொழிபெயர்ப்புக்கான இது வந்து எப்போலேருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோரு மொழிகளில் இருந்து இந்த நூலுக்கு தேர்வு செய்யப்பட்டன. மலையாள எழுத்தாளர் நளினி ஜமீலா எழுதிய எண்ட் ஆண்கள் என்ற நூலை எ- எனது ஆண்கள் என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார் பேராசிரியர் விமலா அவர்கள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இதுவரை நான்கு நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அங்கு ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ளும் ரெண்டு மொழிகளில் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் மலையாளத்தை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி விமலா சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக ஏற்பட்ட அனுபவத்தை வைத்து மொழிபெயர்ப்பு பணியை தொடங்கினேன். மொழிபெயர்ப்பு எ- என்பது எனக்கு மிகவும் விருப்பமான பணி. என் என்டே ஆண்கள் நூலை தமிழில் மொழிபெயர்த்ததால் சாகித்ய அகாடமி விருது கிடைப்பது திருப்தியை மற்றும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இந்த சாகித்ய அகாடமி விருது எப்போலேருந்து வழங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆண்டுதோறும் சிறந்த படைப்பாளர்களுக்கு மற்றும் இந்திய மொழிகளில் வெளிவரும் சிறந்த படைப்புகளுக்கு பிற இந்திய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்வோருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல்ல வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இலக்கியம் சார்ந்த விலங்கு விருதுகளில் இது உயரிய விருதாக வந்து கருதப்படுகிறது. விருது பெறுவோருக்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரொக்கம் மற்றும் கேடயம் வந்து வழங்கப்படுது. தில்லியில் சாகித்ய அகாடமி சார்பில் சனிக்கிழமை மாலை நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகள் வழங்கும் விழாவில் தமிழ் மொழி பிரிவில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்னும் நூலுக்காக பேராசிரியர் ஆ ரா வெங்கடாச்சலபதி சாகித்ய அகாடமி விருதை வழங்கி கௌரவித்த அ- அகாடமியின் தலைவர் மாதவ் கோசிக். இந்த பட விழாவில் பல்வேறு மொழிகளில் தேர்வாயின மொத்தம் இருபத்தி மூணு பேருக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாடமி விருது பெற்றதில் இருபத்தி மூணு பேரில் கங்கா கிர் ஈஸ்டர்ன் கிரே அவர்களும் விருது பெற்றிருக்காங்க. இவங்க என்ன விருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஹ், இந்திய இந்தி கவிஞரான கங்கா கில் மற்றும் என் கிளீஸ் எழுதும் நாக எழுத்தாளர் ஈஸ்டரின் கிரே ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மதிப்புமிக்க சாகித்ய அகாடமி விருதை வந்து பெற்றிருக்காங்க. இந்த இருபத்தி மூணு பேரில் இவங்களும் ஒரு ஆளாக இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. மார்ச் எட்டு மகளிர் தினத்தை ஒட்டி நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஒன்பது மாவட்டங்களில் மகளிருக்கான புதிய விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா என்னன்னா காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் எழுபத்தி ரெண்டு கோடி செலவில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி தமிழக அரசு சார்பில் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் சனிக்கிழமை நடைபெற்ற விழாவில் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை சொல்லியிருக்காங்க. திராவிட இயக்கத்தின் அடிப்படை நோக்கமே இரத்த பேதம் இல்லாமல் பால் பேதம் இல்லாம் இல்லை என்பதே தான். அதனால முழுமையான சமூக நீதி வந்து கிடைக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. திராவிட இயக்கத்தை உருவாக்கிய பெரியார் வாழ்நாள் எல்லாம் பெண் பெண் விடுதலைக்காக உழைத்தார். மனித வர்க்கத்துக்கு அடிமை தத்துவம் ஒழிய வேண்டும் என்றால் பெண்கள் அடிமையாக நினைக்கின்ற எண்ணம் ஒழிந்தால்தான் முடியும் என்றும் சொன்னார். சரிங்களா? நீதி கட்சி ஆட்சியிலிருந்து பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை தரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்திருப்பாங்க. பெரியார் வழிநடத்தல் வந்த அண்ணா சுயமரியாதை திருமணத்தை நிறைவேற்றினார். பெண்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தை சட்டமாக்கி சொத்து சொத்துரிமை தந்தவர் கருணாநிதி. காவல்துறை, மகளிர் மகளிர் சுய உதவி குழுக்கள், மகளிர் உள்ளாட்சி அமைப்பு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பல முற்போக்கான திட்டங்களும் கொண்டு வந்தார். திமுக ஆட்சியில் புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உள்ளிட்ட திட்டங்களில் மகளிர் சுய உதவி குழுவினர் பங்கேற்று செய்திருக்கின்றோம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிர்கால பாலின குற்றங்கள் மற்றும் குழந்தைகளின் திருமணம் தடுத்து அவர்களை பாதுகாக்க பாலின வள மையங்கள், உள்ளாட்சி பெண்கள் அதிகாரம் அளிக்கும் மிக கௌரவமிக உயரிய ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் தோழி விடுதி வந்து சொல்லியிருக்காங்க. தோழி விடுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கான சிறப்பாக அமைக்கப்பட்ட ஒரு விடுதி. வேலை செய்யும் பெண்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு தோழிகள் விடுதி பெரிய பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த விழாவில் ஆயிரம் மகளிருக்கு சுய உதவி குழுவினருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. சுய உதவி குழுவினர் தங்களது தயாரிக்கும் பொருட்களை கிராம மற்றும் நகர பேருந்துகளில் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை கட்டணம் இல்லாமல் எடுத்து செல்லலாம். சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக காணப்படுது. சரிங்களா? பிங்க் ஆட்டோ அப்படிங்கிறது அன்னைக்கு இதில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ரொம்ப பெண்கள் முன்னேற்றத்திற்காக சேவை நான்கு பேருக்கு விருது. அதாவது சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் சனிக்கிழமை நடைபெற்ற மகளிர் தின விழாவில் பெண்கள் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவையாற்றி வரும் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக துணைவேந்தர் யசோதா சண்முக சண்முகநாதனுக்கு கரு அவ்வை விருதை வழங்கியிருக்காங்க. முதல் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் கீதா ஜீவன், கயல்விழி செல்வராஜ், மேயர் ஆர் பிரியா, தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம், சமூகத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாளர் இயக்குனர் ஸ்ரேயா பி சிங், மகளிர் ஆணைய தலைவர் எஸ் ஏ குமாரி ஆகியோர்லாம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கிட்டாங்க. தமிழக செஸ் வீராங்கனை வைசாலி உட்பட பிரதமரின் சமூக ஊடகங்களை இயக்கி ஆறு பெண்கள் சாதனை. மகளிர் தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி அவர்களின் சமூக ஊடக கணக்குகளை தமிழக செஸ் வீராங்கனை வைசாலி உட்பட ஆறு பெண்கள் சா பெண்கள் சாதனை பெண்கள் நேற்று இயக்கினர். பிரதமர் மோடி ஏற்கனவே அறிவித்தபடி மகளிர் உலக மகளிர் தினமான நேற்று எக்ஸ், முகநூல், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடக கணக்குகளை ஆறு சாதனை பெண்கள் தங்களது பதிவுகளை வெளியிட்டனர். ரொம்ப முக்கியமான ஒன்று, மோடி அவர்களோட இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆறு பேர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒடிசா அணு விஞ்ஞானி எலினா மிஸ்ரா, மத்திய பிரதேசத்தின் விண்வெளி விஞ்ஞானி சில்பா சோனி, பீகார் தொழிலதிபர் அனி தேவ் அனிதா தேவி, ராஜஸ்தான் தொழிலதிபர் அஜய்தா ஷா, மாற்றுத்திறனாளி நலனுக்காக பாடுபட்டு வரும் டெல்லி சம்ரத்யா அமைப்பின் தலைவர் அஞ்சலி அகர்வால் ஆகியோருடன் நம்மளுடைய செஸ் வீராங்கனை வைஷ்ணவி தேவி அவர்களும் சேர்ந்து இருக்காங்க. சரிங்களா? இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பிரதமருடைய சமூக ஊடக கணக்குகள் எல்லாத்தையும் வந்து அசஸ் பண்ணியிருக்காங்க. உலக junior chess Pranav Venkatesh champion. மாண்டினிக்கரேவில் நடைபெற்ற உலக ஜூனியர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி ஓபன் பிரிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போட்டியில் ஓபன் பிரிவில் கடைசியாக அபிஜித் குப்தா ரெண்டாயிரத்தி எட்டில் சாம்பியன் ஆன நிலையில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய ஒருவர் மீண்டும் அதில் வாகை சூடியிருக்கிறார். அபிஜித்துக்கு முன் விஸ்வநாத ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து வாங்கியிருக்காங்க. பி ஹரிகிருஷ்ணா ரெண்டாயிரத்தி நான்குல இதை வாங்கியிருக்காங்க. இப்போட்டியில் மகளிர் பிரிவில் கடந்த ஆண்டு திவ்யா தேஷ்முக் வாகை சூடியது நினைவு கூறத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் அதற்கு முன் சௌம் சௌமியா சுவாமிநாதன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கியிருக்காங்க. டி ஹரிகா ரெண்டாயிரத்தி எட்டுல வாங்கியிருக்காங்க. கே ஹொரு ஹெம்பி ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இவங்க எல்லாமே இதே உலக ஜூனியர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து வெற்றியாளர்களாக இருந்திருக்காங்க. நோய்களை தடுக்கக்கூடிய சுகாதார சேவையை வழங்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லி மறுவாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சரான ஜே பி நட்டா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது நாட்டில் இருபத்தி ரெண்டு அதிநவீன எய்ம்ஸ் மருத்துவமனைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் ஏழாயிரத்தி ஐநூறு இடங்களில் மத்திய அரசு சேர்க்கும் கடந்த ஆண்டு முப்பதாயிரம் இடங்கள் உருவாக்கப்பட்டது. சுகாதார தொழில்நுட்ப மதிப்பீடு இந்தியாவின் வள மையம் பத்தொன்பது மாநிலங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. காசநோய் கண்டறிதல் உள்ளிட்ட பல்வேறு சுகாதார இலக்குகளை எட்ட இவை உதவி செய்துள்ளன. சுகாதாரத்துறையில் பல்வேறு திட்டங்களின் முன்முயற்சிகளும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் கவுன்சிலானது மருத்துவ கல்வி காப்புரிமை மித்ரா என்ற திட்டத்தையும் உருவாக்கியுள்ளது. மருத்துவத்துறையின் புதுமை படை புதுமை படைத்தலை ஊக்குவிக்கும் நோக்கில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சுகாதார தொழில்நுட்ப மதிப்பீடானது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை அடைய உதவும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இணையவழி விநியோகம் பணியாளர்களுக்கு இ-சரம் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும், மத்திய தொழிலாளர் அமைச்சகம் வேண்டுகோள். அதாவது என்னன்னா, இணைய வழியில் உணவுப் பொருட்களை விநியோகம், வாகன போக்குவரத்து மற்றும் தொழில்முறை சேவையில் ஈடுபடும் பணியாளர்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பல பலனடைந்தும் வகையில் இ-சரம் வலைத்தளம் முறைப்படி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த டெலிவரி பண்ணுவாங்க இல்லையா, அவங்க ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் இந்த ஈஷராம். சரிங்களா? ஓகே. மத்திய தொழில்துறை தொழிலாளர் துறை அமைச்சகத்தின் ஈசரம் தளத்தில் இணையவழி வணிக விநியோக பணியாளர்களுக்கு பதிவு செய்து அடையாள அட்டை வழங்கப்படும். ஆயுஷ்மான் பாரத்தின் மூலியமாக உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரை இலவச காப்பீடும் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு கொடுக்குறாங்க. எதுனா பதிவு செஞ்சு அடையாள அட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா மட்டும். மான்செஸ்டரில் புதிய இந்திய தூதரகம் ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். அதாவது பிரிட்டனின் மான்செஸ்டர் நகரான இந்தியாவின் துணை தூதரகத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சனிக்கிழமை திறந்து வைத்தார். முன்னதாக வடக்கு அயர்லாந்து தலைநகரான பெல்பாஸ்டிலும் இந்த துணை தூதரகத்தை திறந்து வைத்தார் ஜெய்சங்கர் அவர்கள். குலசேகரப்பட்டினத்தில் ஏவுதளத்தில் இருந்து இரண்டு ஆண்டுகளில் ராக்கெட் ஏவப்படும். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ஏவுதளத்தில் இருந்து இன்னும் இரண்டு நாட்களில் ராக்கெட் ஏவப்படும் என இஸ்ரோவின் தலைவரான நாராயணன் தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் ஸ்ரீஹரிகோட்டா, குலசேகரப்பட்டினம் ஆகிய இரண்டு ராக்கெட் ஏவுதளங்களும் அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. இரண்டு ஆண்டுகளில் இங்கு ராக்கெட் ஏவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திராயன் நான்கு திட்டம் நிலவிலிருந்து மாதிரியை எடுத்து பூமிக்கு கொண்டு வரும் திட்டம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அது நடைபெறும். அதற்கு அனைத்து ஆராய்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மற்ற நாடுகளில் உதவியுடன் முதல் செயற்கைக்கோளை இந்தியா அனுப்பியது. ஆனால் தற்போது நானூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள்கள் பிற நாடுகளுக்காக இந்திய மண்ணிலிருந்து அனுப்பப்பட்டு உள்ளது. இதன் மூலமாக இந்தியாவின் வளர்ச்சியடைந்த நாடு என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெண்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நிதி திரட்டுவதில் இந்தியாவுக்கு இரண்டாவது இடம். டிராக்ஸ் நிறுவனத்தின் ஆய்வின்படி இந்தியாவில் பெண்கள் தலைமை ஏற்று நடத்தும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்திற்கும் மேல் உள்ளது. மொத்த ஸ்டார்ட் அப்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஆகும். பெண்களின் தலைமையில் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செயல்பாடுகள் நகரங்களில் பெங்களூர் முதலிடம் வகிக்கிறது. இந்நிலையில் பெண்களின் தலைமையிலான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் நிதி திரட்டுவது அமெரிக்காவின் முதலிடம் உள்ளது. இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெண்களின் பாதுகாப்புக்கு அரசு உயரிய முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இது எப்போ சொன்னாங்க அப்படின்னா, சர்வதேச மகளிர் தினத்தில் மார்ச் எட்டாம் தேதி வந்து குஜராத்தில் நடைபெற்ற ஒரு விழாவில் தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பத்து ஆண்டுகளில் மூணு கோடி பெண்களுக்கு வீட்டு உரிமையாளர்களாக உள்ளனர். பேறுகால விடுப்பு பன்னிரெண்டு வாரங்களிலிருந்து இருபத்தி ஆறு வாரங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் சகோதரிகளின் வாழ்க்கையை பாதுகாக்கும் கடுமையான முத்தலாக் சட்டத்தை இயற்றப்பட்டது. முன்னூற்றி எழுபதாவது பிரிவு நீக்கியதன் மூலமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் பெண்கள் கொத்தடிமையாக கொத்தடிமைத்தனத்திலிருந்து வெளியில் வந்திருக்காங்க. நீதித்துறையில் பெண்களின் பங்களிப்பு கணிசமாக அதிகரித்து வருகிறது. மாவட்ட நீதிமன்றங்களில் முப்பத்தி ஐந்து சதவீதம் மேல் பெண்கள் பணியாற்றி வருகின்றனர். வளர்ந்த இந்தியாவின் பங்களிப்பு புத்தக தொழிலுக்கு ஸ்டார்ட் அப் உகந்த சூழலில் புத்தாக்க தொழிலுக்கு ஸ்டார்ட் அப் உகந்த தொழில் சூழ்நிலையில் உலக அளவில் உள்ள மூன்றாவது இடத்தில் உள்ள இந்தியாவின் திட்டத்தின் பாதியளவு புத்தாக்க தொழில் நிறுவனங்களில் பெண்களின் தலைமை தலைமையேற்று நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. புக்கர் நெடும்பட்டியலில் கன்னட பெண் எழுத்தாளர். அதாவது முதன்முறையாக ஒரு கன்னட எழுத்தாளருக்கு புத்தகம் சர்வதேச புக்கர் பரிசு நெடும் பட்டியலுக்கு தேர்வாகியுள்ளது. பானு முஷ்டக் எழுபத்தி ஆறு வயது, ஹார்ட் லேம்ப் என்ற இதய விளக்கு என்கின்ற சிறுகதை தொகுப்பிற்கு அந்த நூலுக்காக இவங்க புக்கர் பரிசு வாங்க போறாங்க. இந்த நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தீபா பாஸ்தி. இவர் தி இங்கிலீஷ் பெண் விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆண்டு பெற்றார்.
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டில் காற்றாலை சூரிய சக்தி நிறுவும் திறன் அதிகரிப்பு. தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டில் காற்று நிறுவும் திறன் இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் ஆகும். சூரிய மின் நிறுவனம் திட்டம் நூற்றி இருபத்தி எட்டு. இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மார்ச் பதினாறில் பூமி திரும்புகிறார். அதாவது என்னன்னா, இவங்க எப்போ அங்கே போனாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸும் போரி வில்மோர் ஆகியோரும் பூமியை திரும்ப உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மார்ச் பதினாறாம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலமாக அவர்கள் பூமிக்கு அழைத்து வரப்பட உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு பத்து நாள் ஆய்வு செய்யறதுக்காக போயிருப்பாங்க. அங்க அசாதாரண சூழ்நிலை காரணமாக, பல தொழில்நுட்ப கோளா கோளாறு காரணமாக அவங்க திரும்பி பூமிக்கு வர்றது வந்து சிரமமாக இருந்திருக்கும். இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட டிராகன் விண்கலம் போய் அவங்கள அழைச்சிட்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. சர்க்கரை நோயின் மாத்திரை விலை தொண்ணூறு சதவீதமாக குறைகிறது. நீரிழிவு நோய் என்று அழைக்கப்படும் சர்க்கரை வியாதிக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் மாத்திரையின் விலை இன்னும் சில நாட்களில் தொண்ணூறு சதவீதமாக குறைய வாய்ப்பு. அதாவது ரூபாய் அறுபதுக்கு விற்கப்படும் ஒரு மாத்திரையின் விலை ஆறு வரை குறைய உள்ளது. இது கோடிக்கணக்கான மக்களின் செலவை குறைத்து நிதி அழுத்தத்திலிருந்து விடுபட உதவும். நீரிழிவு, இதய செயலிழப்பு மற்றும் அவை தொடர்பான கூட்டு நோய் சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் மருந்தகமான எம்பாக்ஸ்லிப்ளோசின் என்னும் ஒன்பது உள்ளது. இதன் காப்புரிமை ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் வச்சிருக்காங்க. இப்போ அதோட நிறுவனத்துடைய காப்புரிமை வந்து முடிய போகுது. அதனால வேற ஒரு நிறுவனத்துக்கு போகும்போது அதோட மதிப்பு வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான் தொண்ணூறு சதவீதம் வரை சர்க்கரை நோய்க்கான மாத்திரையோட விலை வந்து குறையும் அப்படின்னு இருக்காங்க. கனடாவோட புதிய பிரதமராக மார்க் கார்னி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. கனடாவின் புதிய பிரதமராக பொறுப்பு பொருளாதார நிபுணரும் அந்த நாட்டின் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநருமான மார்க் கார்னி பொறுப்பேற்று இருக்காரு. சீனா ஜப்பான் ரசாயன பொருட்களின் மீது பொருட்களின் குவிப்பு தடுப்பு வரி. சீனா ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நீர் சுத்திகரிப்பு ரசாயனத்தின் மீது பொருட்களின் குவிப்பு தடுப்பு வரி மத்திய அரசு விதித்துள்ளது. இதனால் சீனா ஜப்பான் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ட்ரைக்ளோரோ ஐசோ ஐசோயினிரின் அமிலம் மீது ஒரு டன்னுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அமெரிக்க டாலர்கள் பொருள் குவிப்பு தடுப்பு வரி விதிக்கப்பட உள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இது அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தியை மேம்படுத்த தீவிர முயற்சி முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐநூற்றி பதினைந்து கோடி முதலீட்டில் ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் கோத்ரேஜ் நிறுவனத்தோட உற்பத்தி ஆலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திங்கட்கிழமை திறந்து வச்சாங்க. இதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடங்குவதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் எப்போ போட்டாங்க அப்படின்னா, கோத்ரேஜ் நிறுவனத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமில்லாமல் உலகளாவிய பெரு நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு முதல் முகவரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட இலக்காக இருக்குது. தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்லாமல் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, சமூக நீதியும் இணைந்து வளர்ச்சியாகும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகளை அடித்தளமாக கொண்ட மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி இருப்பதால் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து தனித்துவமாக தெரிகிறது. அதனால் முதலீடுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தேசிய அட்டவணையில் பொன்னுக்கு வீங்கி தடுப்பூசி பொது சுகாதாரத்துறை வலியுறுத்தல். அதாவது பொன்னுக்கு வீங்கி பாதிப்பு அதிகம் வருவதால் தேசிய தடுப்பூசி அட்டவணையில எம்எம்ஆர் மிச மிசல்ஸ் மார்ப்ஸ் ரூபெல்லா தடுப்பூசி சேர்க்க வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இது குறிப்பாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியது. குழந்தைகள் மற்றும் வளரிள பருவத்தினரிடையே பரவும் பொன்னுக்கு வீங்கி எனப்படும் மாம்பஸ் நோயானது பாரமைசோஸ் வைரஸால் பரவுகிறது. இது காது மற்றும் தாடைகளில் இடையே உள்ள பகுதியில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதில் இந்த பொது சுகாதாரத்திலிருந்து இந்த தேசிய அட்டவணையில் இந்த பொண்ணுக்கு வீங்கி தடுப்பூசி எல்லாமே சேர்க்கணும் அப்படிங்கிறது இவங்க சொல்லியிருக்காங்க.